அல்லாஹ் சொல்லுகிறான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, செத்து போனவைகள் உங்களுக்கு ஹராம். வத்தம், இரத்தம் ஹராம். வலஹ்முல் ஹின்சீர், பன்றி இறைச்சி ஹராம். வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ், அல்லாஹுவின் பெயர் சொல்லி அறுக்கப்படாதவைகள் ஹராம். வல் முன்ஹனிகா, கழுத்து நெரித்து செத்து போனவைகள் ஹராம். வல் மௌகூதா, அடிபட்டு செத்து போனவைகள் ஹராம். வல் முத்தரத்தியா, மேலே இருந்து கீழே விழுந்து இறந்து போனவைகள் ஹராம். வன் நதீஹத்து, பிற விலங்குகளால் கொம்பால் குத்தப்பட்டு இறந்து போனால் அது ஹராம். வமா அகல சப்உ, வன விலங்குகள் ஒன்றை ஒன்று சாப்பிட்டு இறந்து போனால் அது ஹராம். வமா துபிஹ அலன் நுசுபி, இறைவன் அல்லாமல் விக்கிரகங்களுக்காக வேண்டி அறுக்கப்பட்ட, அவர்களின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட பிராணிகள் ஹராம். இப்படி ஒரு பத்து ஹராமை பட்டியலிடுகிறது திருக்குர்ஆன். உண்ணும் உணவில், இனி உடையில், பயன்படுத்தும் பொருட்களில், எல்லாவற்றிலேயும் முஸ்லிம்கள் உணவிலே மிக அதிகம் பார்ப்பார்கள், மற்றவற்றிலும் பார்ப்பார்கள். என்ன பயன்பாடாக இருந்தாலும் ஒரு பொருளை எடுக்கிற போது அது ஆல்கஹால் கலந்திருக்கிறதா, ஆல்கஹால் இல்லாத பொருள் வேண்டும், ஆல்கஹால் இல்லாத அத்தர் வேண்டும், நறுமணம் வேண்டும், ஆல்கஹால் இல்லாதவைகள் வேண்டும் என்று எல்லாவற்றிலேயும் பார்க்கிறார்கள். எனவே உணவிலே ஹலால் பார்ப்பதும், அதுபோல பயன்படுத்தும் பொருட்களில் ஆல்கஹால் போன்றவைகள் இல்லாமல் பார்ப்பதும், இவைகளெல்லாம் முஸ்லிம்களினுடைய அடிப்படையில் ஈமானோடு ஊறி போன விஷயங்கள். இந்த பத்து விஷயங்களை அல்லாஹ் ஹராம் என்று அறிவிக்கிறான். இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டாம். குறிப்பாக பன்றி இறைச்சி போன்றவை மார்க்கத்தில் எல்லா காலத்திலேயும் ஷரீஅத்து தோன்றிய நாளிலே இருந்து கியாமத்து வரைக்கும் பன்றி இறைச்சி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. நாம் இன்னைக்கு அதற்கு ஆயிரம் விளக்கங்கள் சொல்லி அது நல்ல முறையில வளர்த்து இது பண்ணி அசிங்கமாகவெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன அழகாக அதை செய்தாலும் அந்த இறைச்சி ஹராம். பிரபலமான தப்சீர் அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பன்றியினுடைய பயன்பாட்டின் அனைத்து அம்சங்களும் ஹராம் என்பதிலே இந்த உம்மத்தின் மார்க்க அறிஞர்களிடம் ஏகோபித்த முடிவிருக்கிறது என்று எழுதுகிறார்கள். அதாவது யாருக்குமே கருத்து வேறுபாடு இல்லை.
சரியாக ஆராயாமல் நுனிப்புல் மேய்ந்து விட்டு ஒரு சில பேர் இங்கே தமிழ்நாட்டிலே கூட முன்னால் அல்லாஹ் இறைச்சி என்று தானே சொல்லுகிறான், எனவே தோடு கூடும், ரோமம் கூடும், கொழுப்பு கூடும் என்றெல்லாம் பேசிய காலம் உண்டு. அவர்களும் கூட மாறிவிட்டார்கள். முழுமையாக பன்றி இறைச்சி ஹராம். எனவே செத்து போனவை ஆகாது, ரத்தம் ஆகாது, பன்றி இறைச்சி ஆகாது. அல்லாஹுவின் பெயர் சொல்லி அறுக்கப்படாத, ஒரு முஸ்லிமால் ஹலால் செய்யப்படாத பிராணிகளை உண்பது கூடாது. இதுவெல்லாம் மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஹராமான விஷயங்கள். நிர்பந்தம் என்று வந்தால் நிர்பந்தத்தில் மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆல்கஹால் அனுமதி உண்டு, ஏன் பன்றி இறைச்சி கூட அனுமதி உண்டு. உயிர் போகும் தருணத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முற்படுகிற ஒருவனுக்கு இந்த மார்க்கம் உலகத்தில் எல்லா சட்டங்களையும் விட மனிதமும் மனிதாபிமானமும் பெரிது. எனவே அவனுடைய உயிருக்கு மரியாதை தர வேண்டும். இல்லா மன் துரிர்தும் அலைஹி, நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டாலே தவிர என்று சொல்லுகிறான் அல்லாஹ். எனவேதான் உணவில் ஹலால் முறையை முஸ்லிம்கள் பேணுகிறார்கள். இன்றைக்கு வலதுசாரி மதவாத அமைப்புகள் குரங்கு கையில பூமாலை கிடைத்தது போல சில மாநிலங்களில் ஆட்சிகளை கையில வைத்திருக்கிற சில பேர் ஹலால் முறைக்கு தடை விதிக்கிறார்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் பல்சமயத்தவர்களும் பல்லினத்தவர்களும் வாழுகிற ஒரு நாட்டில் ஒரு மத நம்பிக்கையை சேதாரப்படுத்தும் விதமாக ஹலால் முறைக்கு இனிமேல் தடை என்று அறிவிப்பதை பார்க்கிறோம். அமலுக்கு வந்துவிட்டதை பார்க்கிறோம். ஹலால் முறையில் அந்த முத்திரையோடு பொருட்களை விற்றாலோ அல்லது பதாகைகளில் ஹலால் என்று எழுதி வைத்தாலோ இந்த ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் அது தண்டனைக்குரிய குற்றமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய அவலமாக பார்க்கப்பட வேண்டும். அன்பிற்குரியவர்கள்.